அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணவாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள் ஒரு ஆறு இருக்குது, அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஐந்து ஸ்லோகங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நாம் ஆறாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். அதாவது ஆறு ஸ்லோகங்கள் இருக்குது, அது என்னென்ன செய்யும் அப்படின்றத ஒரு இன்ட்ரடக்ஷனாக நாம் பார்க்கலாம். இப்போ வந்து நாம் சொல்ல போகிறது அகஸ்யக்கிருத லக்ஷ்மி ஸ்தோத்திரம் அப்படின்னு பேர். இது வந்து ருணம் தீருவதற்கு, கடன்கள் அடைவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். இது வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். இதற்கு முன்பாக சொன்ன ஐந்து ஸ்லோகங்கள் அதனுடைய வேலைகள் என்ன, அது செய்கின்ற வேலைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கனகதரா ஸ்லோகம், இது வந்து சம்பத்து வந்து பெருகும், நமக்கு ஐஸ்வர்யம் சம்பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஸ்திர சம்பதாக நமக்கு இருக்கும். அடுத்து வேதாந்த தேசிகர் எழுதிய ஸ்ரீ துதி, இதை வந்து நாம் படிக்கும்போது நம்முடைய கடன்கள் அடைவது மட்டும் இல்லாமல், இப்போ வந்து திருமணத்திற்காக ஏதாவது லோன் போட்டிருக்கீங்க அல்லது வந்து படிப்புக்காக லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது சீக்கிரம் வரணும் அப்படின்றதுக்காக, மற்றும் நாம் வாங்கின லோன் வந்து சீக்கிரமாக அடைவதற்காக இந்த ஒரு ஸ்ரீ துதியை வந்து நாம் பாராயணம் செய்யலாம். அடுத்து லக்ஷ்மி சகஸ்ரநாமம், இது சனத்குமாரர்கள் எழுதியது. இதை வந்து நாம் படிக்கும்போது எவன் ஒருவன் இதை படிக்கின்றானோ அவன் மேன்மை நிலையை வந்து அடைவான். வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டமி, நவமி, பௌர்ணமி இந்த தினங்களில் படிக்கும்போது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு ஏற்படும். அடுத்து பணம் வருவதற்கு வழி இருக்குது, ஆனால் அது வந்து வரலை. வேலையில் பணம் வரணும், ஆனால் வரும் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம், ஆனால் வரலை. அந்த மாதிரி இருக்கின்ற சமயத்தில் நாம் வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை வந்து பாராயணம் செய்யலாம். இதை வந்து பரமேஸ்வரர் பார்வதிக்கு உபதேசம் செய்தது. அடிக்கடி நான் சொல்லுவேன் இல்லையா, பிரகிருத்தியே நமஹா விக்ருத்தியே நமஹா. அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன அனைத்து விதமான சௌக்கியங்களும் நமக்கு உண்டாகும். அதாவது ருணம் தீரும், சம்பத்து ஸ்திர சம்பத்து கிடைக்கும். அடுத்து வந்து லோன்ஸ் வந்து நம்ம போட்டிருந்தோம், அது வரணும், அது வந்து நல்லபடியாக அடையணும் அப்படின்னாலும், அடுத்து வந்து நமக்கு வந்து அனைத்து விதமான சௌக்கியங்கள், மேன்மை நிலை, மேன்மை நிலைன்னா பொருளாதாரத்தில் மேன்மை நிலை அடையணும் அப்படின்னாலும் பணம் வருவதற்கும், இப்படி நாம் அஞ்சு வகையான ஸ்லோகங்கள் பார்த்தோம். அது எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவது தான் லக்ஷ்மி நாராயண ஹிருதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து அகஸ்யக்கிருத லக்ஷ்மி ஸ்தோத்திரத்தை வந்து பார்க்கலாம். இது வந்து ருணம் தீருவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். இதை வந்து நாம் எத்தனை நாட்கள் படிக்கணும், எந்த ருணத்திற்கு படிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். நகைக்கடன் தீருவதற்கும் படிக்கலாம்.
நீங்கள் வந்து பேங்க்கில் நகையை வந்து அடமானமாக வச்சுருக்கிறீங்க, அது வந்து மூட்டவே முடியல, அல்லது வந்து முழுகுகின்ற நிலையில் இருக்குது, ஏலம் போகின்ற நிலையில் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு தருணத்தில் நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு வழி கிடைக்கும். அடுத்து வந்து நீங்கள் யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கிறீங்க, அது வந்து உங்களால் கட்டவே முடியல, வட்டி தான் இன்றைய நிலை வரை கட்டிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும், அல்லது வந்து வீட்டுக்கு லோன் போட்டிருந்தீங்க, அந்த லோனை வந்து ஏதோ ஒரு விதத்தில் கட்டிடலாம் அப்படின்னு எத்தனையோ பிளான் போட்டு அந்த லோன் வாங்கியாச்சு. ஆனால் கிரக நிலைகள் சரியில்லாத காரணத்தினால அந்த லோனை வந்து கட்டவே முடியல. பணம் வந்தால் தானே கட்ட முடியும், அப்போ பணமே வரலை. இந்த மாதிரி ஆக இருக்கின்ற, அது டூ வீலர் லோன் கூட இருக்கலாம், ஃபோர் வீலர் லோன் கூட இருக்கலாம். இந்த மாதிரி லோன்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே சேர்த்து கடன் தான் இல்லையா? அப்போ அந்த கடன்கள் அடைவதற்கு இதை வந்து ஒரு கிரமமாக ஏற்படுத்தி தினம்தோறும் நாம் படித்து வரும்போது அந்த கடன்கள் அடையும். இந்த அகஸ்ய கிருத லக்ஷ்மி ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. இது வந்து வடமொழியில தான் இருக்கும். அதைத்தான் நாம் வந்து இதில் பாராயணம் செய்யணும். அகஸ்ய கிருத லக்ஷ்மி ஸ்தோத்திரம் இருக்குது. இது தமிழில் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால் அகஸ்ய கிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரத்தை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது வந்து ஒரு நூற்றி எட்டு நாட்கள் காலை நேரத்தில் தொடர்ந்து தினம்தோறும் பாராயணம் செய்யும்போது ஒரு நேரத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரம்தான் அப்படின்னு ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தினம்தோறும் அந்த நேரத்தில் படிப்பது சிறந்தது. ஏன்னா நீங்கள் ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி அந்த நேரத்தில் நீங்கள் படிக்கும்போது அந்த அந்த ஸ்லோகத்திற்கு உண்டான தேவதைகள், அதிதேவதைகள், கிரகங்கள் அந்த நேரத்தில் அங்கே வந்து நிற்பாங்களாம் நாம் படிக்கும்போது. அதனால் அந்த ஒரு நேரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஏற்பாடு பண்ணி அந்த நேரத்தில் படிங்க. இந்த மாதிரியெல்லாம் நேரம்லாம் என்னால் ஏற்பாடு பண்ண முடியாது, என்னால் எப்போ முடியுமோ நான் படிக்கிறேன் அப்படின்னா அப்படியும் படிக்கலாம். காலையும் படிக்கலாம், மாலையும் படிக்கலாம். அல்லது நீங்கள் காலை தான் படிக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு நேரத்தில் காலையே படிச்சுட்டு வாங்க. அல்லது மாலை தான் படிக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நேரத்தில் மாலை மட்டுமே படிச்சுட்டு வாங்க. இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து நேரம் கிடைக்காது, காலை மாலை அடுத்து வந்து ஒரு நேரம் ஃபிக்ஸ் பண்ணி என்னால் முடியாது. ஒரு நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் நான் படித்து முடிக்கிறேன், காலையோ அல்லது மாலையோ. அபராண வேலைத்தில் வேலையிலலாம் படிக்கக்கூடாது. அபராண வேலை அப்படின்னாக்கா ஒரு ஒரு மணி ரெண்டு மணி அந்த மாதிரி இல்லாமல் கை கால்கள் அலம்பிட்டு மூஞ்சிக்கு வந்து அதை முகத்தையெல்லாம் நீங்கள் கழுவிட்டு நல்லா பொட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிட்டு படிக்கணும். அப்போது அபராண நேரத்தில் நம்ம விளக்கு வைக்க மாட்டோம் இல்லையா? அதனால் வந்து நீங்கள் காலையில் அல்லது மாலையில் ஏதோ ஒரு நேரத்தில் கை கால்களெல்லாம் அலம்பிட்டு சுத்தமான துணியை வந்து கட்டிட்டு நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம்.
இந்த மாதிரி ஒரு கிரமம் ஏற்பாடு செய்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது ஒரு நூற்றி எட்டு நாட்கள் நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு பாராயணம் செய்யக்கூடாது. இந்த கிரமங்களெல்லாம் எதற்கு, இந்த கட்டுப்பாடுகளெல்லாம் எதற்கு அப்படின்னா, கோரிக்கைகள் இருந்தால்தான் கட்டுப்பாடுகள் இருக்கும். கோரிக்கைகள் இல்லாமல் தெய்வத்தை அடையணும், தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும். எந்த விதமான கோரிக்கையும் எனக்கு இல்லை அப்படின்னா உங்களுக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது. நாம் வந்து ஒரு கோரிக்கைக்காக ஒரு பூஜையை செய்கிறோம் அப்படின்னா அந்த பூஜைக்கு கண்டிப்பாக கட்டுப்பாடுகள் உண்டு. இதுதான் நியமம். கோரிக்கைக்காக எந்த பூஜை செய்தாலும் கட்டுப்பாடுகள் உண்டு. கோரிக்கை இல்லாமல் தெய்வ அருள், தெய்வத்தை அடையணும், தெய்வத்தின் மேலே பக்தி, தெய்வத்தின் மேலே காதல், தெய்வத்தின் மேலே என் மனம் வந்து அப்படி ஒரு அலைப்பாயுது, தெய்வத்தை வந்து நான் ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்க்கணும், தரிசனம் தரிசனம் பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கின்ற அந்த ஆத்மாவுக்கு வந்து கட்டுப்பாடுகள் கிடையாது. அதனால் நாமெல்லாம் வந்து ஏதோ ஒரு கோரிக்கையை முன் வச்சு தான் தெய்வத்தை வந்து நாம் வணங்குறோம். அப்போ நமக்கு கோரிக்கைகள் உண்டு. அதனால் அசைவம் சாப்பிட்டு படிக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நீங்கள் இந்த அசைவம் மட்டும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு வச்சு ஒரு கிரமம் வச்சு படிங்க. இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு நாட்கள் தினம்தோறும் மகாலட்சுமி தாயார்கிட்ட ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு இதை படிச்சுட்டு ஏதாவது நைவேத்தியம் வைங்க. இப்படியாக படிக்கும்போது கண்டிப்பாக கடன்கள் அடையும். ஏன்னா இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் அப்படி ஒரு சக்தி அந்த ஸ்லோகத்தில் நம்முடைய ரிஷிகள் வந்து நிக்ஷிப்தம் செய்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்லோகங்கள், அதில் இருக்கின்ற வார்த்தைகள், அதில் இருக்கின்ற அந்த அலைவரிசைகள், அதில் இருக்கின்ற ஒரு கிரமம், அதாவது ஒன் பை ஒன் ஒரு ஒரு வார்த்தை அடுத்த வார்த்தை, இது எல்லாமே அவங்க வந்து ஒரு ஃபார்முலா பிரகாரம் வந்து நமக்கு வச்சுருக்கிறாங்க. அதனால் அதை வந்து அப்படியே படிக்கும்போது அது நமக்கு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எல்லாருமே வந்து இந்த கலிகாலத்தில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்கியிருக்கிறோம். அதனால் எல்லாருமே இதை வந்து ஒரு கிரமம் வச்சு பாராயணம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த கடன்கள் அடையும்.